வேண்டாம், ப்ராஜெக்ட் டைட்டில் ஒன் வீக்கில் சப்மிட் பண்ணுமா?
டைட்டில் தானே கொடுத்துட்டா போகுது.
ம் மச்சான், ஃபஸ்ட் அவர் யார் மச்சான்?
நானும் மச்சி.
இது தெரிஞ்சா பொறுமையாக கிளம்பிருக்கலாமே.
இப்போ தான் மச்சி நம்ம காலேஜ் அந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஃபைனல் செமஸ்டர் வந்துட்டோம்.
காலேஜ் முடிய போகிறத நினச்சா எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் மச்சான் இருக்குது.
அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? இருக்கிற வரையும் என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதான்.
ஆமாம் மச்சான், பசங்க கூட விளையாட்டை முடிச்சிட்டாங்க, இவன் விளையாட்டை முடிக்க மாட்டானே. காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் இதே பொழப்பா இருக்கானே. ம் ஆளை பார்த்தா அண்டாக்கு டோசர் ஓட்ட மாதிரி இருக்கான். அவன் பண்ணுற அலும்பு பார்த்தியா, வாரம் ஒரு ஃபிகர் உஷார் பண்ணுறான்.
உஷார் பண்ணுறதுக்கெலாம் பேச்சு திறமை மட்டும் இருந்தால் போதும் மச்சான்.
நீ கூட தான் நல்லா பேசுகிற, ஆனால் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறியா?
உஷார் பண்ணுறதுக்காக பேசுறலாம் நல்லாவும் மச்சான் இருக்கு.
ஆனால் அதானே மச்சி எதிர்பார்க்குறாங்க.
மச்சான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் மச்சான்.
சொல்டா.
நான் ஒரு பொண்ணுகிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன் மச்சான்.
என்ன மச்சான், நீ காலேஜில் எந்த பொண்ணுகிட்டையும் பேசி கூட பார்த்ததில்ல, ஏதோ ஒரு பொண்ணுக்கு எஸ்எம்எஸ் மட்டும் பண்ணுவேன்.
அந்த பொண்ணு தான் மச்சி.
டேய், அது ஃப்ரெண்டு மட்டும் தானடா சொன்னேன்.
அப்புறமா இது லவ் ஆயிடுச்சு மச்சி.
எப்படிடா?
ஸ்கூல்லேருந்து ஒன்றா தான் படித்தோம், பேசி பழகினது கூட இல்லை. செகண்ட் இயர் டைமில் தான் ஒரு நாள் திடீர்னு பார்த்தேன். அப்போ தான் அவன் நம்பரை வாங்கினேன். இவ்வளோ நாள் ஃப்ரெண்ட்லியாக பழகினேன், அதில் ரொம்ப பிடிச்சி போச்சு. சரின்னு எஸ்எம்எஸ்ல லவ் சொல்லிட்டேன்.
அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு?
அந்த பொண்ணு தான் மச்சான். மச்சான் காலேஜில் டிபார்ட்மெண்ட் பிரச்சனை வருது சகஜம்தான், அதை நம்ம பேசி தானே தீர்க்கணும்.
என்ன மச்சான் பிரச்சனை?
நீ தலையிற அளவுக்கு எந்த டைட்டான பிரச்சனையும் இல்லை. நீ போய் பூந்தி திங்கிற வேலையை பாரு போ.
சரி போ, நான் போய் சாப்பிட போகிறேன்.
டேய், இவன் ஒருத்தன். நீ சொல்லு மச்சான்.
என்ன சொல்லிச்சு, சும்மா கதை விடுது. மாமா பையனே இல்லை மச்சான், மாமா பையனை லவ் பண்ணுறதா அது கதை விடுது. எங்கே அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிட்டுன்னு பயப்படுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, அதுக்கு தான் ஊருக்கு போறியா?
ஆமாம் மச்சான், நேரில் போய் பார்த்து லவ்வை சொல்லலான்னு இருக்கான்.
சரி போ மச்சான், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
நைட்டு ஊருக்கு கிளம்புறேன்டா.
என்னதான் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் போனாலும் வெளிக்காட்டில் போகிற சுகமே தனிதான். என்ன நம்ம சுரேஷ் மாதிரி இருக்கு. டேய் சுரேஷ்,
வா மாப்பிள்ள.
லா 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 டருங்குது தான டருங்குது தான.
மாப்பிள்ளைகிட்ட ரொம்ப நேரம் பேசாமல் சீக்கிரமாக எஸ்கேப் ஆகிட வேண்டியதான்.
ஏய் எப்படா வந்த?
காலைல தான் மாப்பிள்ள.
என்னடா வரும்போது கால் கூட பண்ணல?
இல்லைடா, சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான்.
டேய் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லு. சரி விடு, என்ன கலக்கலா கிளம்பி இருக்கிற?
பக்கத்து ஊருக்கு தான் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
சரி நானும் வரேன்டா.
ஏய், ஃப்ரெண்டு மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாலாம் இருப்பாங்க. வேணாண்டா.
லுங்கி மாற்றிட்டு வரேன்டா.
அதுக்கு சொல்லடா, அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னான், அதான்.
சரி சீக்கிரம் போயிட்டு வா.
சரி, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன், சரியா?
சரி சீக்கிரம் வா.
என்ன சுரேஷ் இங்க?
இல்லை, ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன், அதான். ம், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ம், இப்போ தான் நல்லாயிருக்கேன்.
எக்ஸாம் எப்படி எழுதுன?
ம், ஏதோ எழுதியிருக்கேன். எங்கள் ஊர் பையன் ஒருத்தன் உங்கள் ஊர் பொண்ணை லவ் பண்ணுறான்.
யார் அந்த பொண்ணு?
இல்லை, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அந்த பொண்ணும் ரொம்ப நல்ல பொண்ணு தான். நவம்பர் ஒன்பதாம் தேதி அந்த பையன் அந்த பொண்ணை பஸ்ஸில் பார்த்தான். அப்போ அது வரல. இந்த வழியாக ட்ரைனிங் போகுதுன்னு தெரிஞ்சு டிசம்பர் ஆறாம் தேதி அந்த பொண்ணை பார்த்து ஈவினிங் பேசினான். அந்த பொண்ணு பேர் அனிதா.
என்ன சுரேஷ் என்னையே நினச்சிட்டு இருக்க? போய் படிக்கிற வேலையை பாரு.
இல்லை, உங்கள்கிட்ட சொல்லணும் அவ்வளோதான், மற்றபடி
நான் தான் சொல்லியிருக்கேன்ல என் மாமா பையனை லவ் பண்ணுறேன்னு.
இல்லை, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும் அதான். நீ எதுவும் நினச்சிக்காத, எப்பயும் போல இரு. நீ உன் மாமா பையனை லவ் பண்ணலன்னு எனக்கு தெரியும், பொய் சொல்லாத.
நான் நெஜ நிஜமாவே அவங்கள தான் லவ் பண்ணுறேன். என்னை விட அழகான பொண்ணுங்கள்லாம் சென்னையில் இருப்பாங்கல்ல, உன் லெவலுக்கு ஏற்ற மாதிரி யாராவது லவ் பண்ணலாம்ல சுரேஷ்.
சின்ன வயசுலேருந்து உன் அழகான மனசை தான் லவ் பண்ணுறேன் அனிதா, புரிஞ்சிக்க. வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
சாரி சுரேஷ், உன்னை ஹர்ட் பண்ணுறேன்னு நினைக்காத, யாராவது பாத்திர போகிறாங்க. சரி கிளம்பு, பின்னாடி வராத.
ம், போயிட்டு வரேன். நீ என்னை ஹேட் பண்ணிட்டேன்னு நினச்சி கஷ்டப்பட வேணாம், எ எப்பயும் போல இரு. ம், ஓகே, பார்த்து போ. என்னால் உங்ககிட்ட பேச முடியல அனிதா. உனக்கு மாமா பையன் இல்லைன்னு உனக்கே தெரியும். அப்புறம் ஏன் அப்படி ஒருத்தரை லவ் பண்ணுறதா சொன்னேன்னு புரியல. நான் ஒரு நல்ல ஜாபில் சேர்ந்ததுக்கப்புறம் உங்கள் அப்பா கிட்ட வந்து உன்னை கேட்பேன் அனிதா. இப்போ உனக்கு என்னை பிடிச்சிருக்கான்னு கூட தெரியல. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கும் என்னை பிடிக்கும்னு நம்புகிறேன்.
இந்த இடத்த பார்க்கும்போது உன்னை நினைக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் உன் நினப்பு வந்துடுது சுரேஷ். எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா அம்மா லவ்வெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் எப்படி உன்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியும்? இது மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் எத்தனையோ பொண்ணுங்க தான் லவ்வை சொல்லாமலே போயிடுறாங்க. அது மாதிரியே நானும் இருந்துடுறேன் சுரேஷ். என்னை விட நல்ல அழகான பொண்ணு உனக்கு கிடைப்பாங்க. சாரி சுரேஷ்.
உண்மையான காதல் என்றைக்கும் ஜெயிக்கும் அனிதா. உன் மனசில் நான் இருக்கேனான்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம காதல் ஜெயிக்கும். அது வரைக்கும் என் காதல் நிழல் போல் உன்னை தொடரும்.